வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
129 வருட பழமையான சென்னை இந்து மதுவிலக்கு சங்கத்தில் 75வது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. 1895 ஆம் வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதி தி சென்னை ஹிந்து குட் டெம்பிளர்ஸ் லீக் என ஆங்கிலத்திலும் சென்னை இந்து மதுவிலக்கு நற்சங்கம் என்ற தமிழ் பெயர் கொண்ட சங்கத்தை திவான் பகதூர் பி எம் சிவஞான முதலியார், பத்மபூஷன் நாடகத்தந்தை பம்மல் சம்பந்த முதலியார், வி வி சீனிவாச ஐயங்கார், சி.பி. ராமசாமி ஐயர், சி. சுப்புராய முதலியார், சி.என். நாராயணசாமி முதலியார் மற்றும் டி. அண்ணாமலை முதலியார் ஆகிய மாபெரும் சான்றோர்களால் உருவாக்கப்பட்டு பின்னர் நீதிபதி கே எஸ் மோகன் கிருஷ்ண நாயுடு, சி. நடராஜன், ஆர். மதனகோபால் நாயுடு, வேணுகோபால் பிள்ளை, வி கே செங்கல்வராயன், பி. குரு விட்டல், சென்னை முன்னேற்றக் கழக மேல்நிலைப்பள்ளி தாளாளர் டாக்டர் டிஜே ராமானுஜம், வல்லை பாலசுப்பிரமணியம், மந்தாரம் ரங்கையா செட்டியார் போன்ற மாபெரும் சான்றோர்களால் வளர்க்கப்பட்ட இச்சங்கம் தற்போது 150 உறுப்பினர்களை கொண்டு சங்க கொள்கையான மதுவிலக்கு குறித்து மக்களிடம் தொடர் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இச்சங்கத்தில் இன்று 26.01.2024 காலை சென்னை சவுகார்பேட்டையில் அமைந்துள்ள அலுவலக கட்டிடத்தின் மேல் மாடியில் 25வது குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சங்கத் தலைவர் எஸ். திருஞானம், பொதுச் செயலாளர் பி. சேகர், டி. எம். சுந்தர், பொருளாளர் பி. என். யுவக்குமார், கட்டிடப்பிரிவு பொறுப்பாளர் பி. நடராஜன் மற்றும் உள் தணிக்கையாளர் வி. கே. சட்டநாதன், துணை செயலாளர் எஸ். வெங்கடேசன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சங்கத்தின் திருவள்ளுவர் அறக்கட்டளை சார்பாக சவுகார்பேட்டையில் உள்ள தி ஹிந்து பிராகரசிவ் யூனியன் பள்ளி மாணவர்களுக்கு பென்சில், ரப்பர், ஸ்கேல் அடங்கிய எழுதுபொருட்கள் வழங்கப்பட்டது. இதற்கு முன்னதாக 25.01.2024 அன்று தைப்பூசம் மற்றும் வள்ளலார் தினத்தை முன்னிட்டு சங்க வளாகத்தில் 50க்கும் மேற்பட்ட ஏழைகளுக்கு சாம்பார் சாதம், அப்பளம் உள்ளிட்ட மதிய உணவு சங்கத்தின் சார்பாக வழங்கப்பட்டது.